இந்த ரெண்டுல வந்துட்டு நல்ல பையன் யாரு கெட்ட பையன் யாரு நமக்கு அடிக்கடி சந்தேகம் வரும். அதை ஞாபகம் வைக்கிறதுக்கு இப்படி வச்சுக்கலாம். ஹாபீல் அப்படிங்கிறது ஹெச் வருது, ஹாப்பில உள்ளது, சரியா இல்லையா? காபீல்ங்கிறது ஹஜ்ஜ தொழுகிறோம், எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம செய்யறோம். இதெல்லாம் அங்கீகாரமா இல்லையாங்கிறது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நம்ம வந்து அந்த மாதிரி கடந்து போயிடுறோங்க. நம்ம வந்துட்டு பேங்க்ல போடுறதா இருக்கட்டும் பைசா, அல்லது இன்சூரன்ஸா இருக்கட்டும், சில விஷயங்கள் சிலதுல இன்சூரன்ஸ் கட்டாயம் நமக்கு கட்டாயப்படுத்தும் கவர்மெண்ட். அது யாரு தக்குவாவோட இருக்காங்கள கையை பிடிச்சி கூப்பிட்டுக்கிட்டே போயிருது, வா சொர்க்கம் அப்படின்னு சொல்லி அங்க சொர்க்கம் வரைக்கும் கொண்டு போய் விட்டுறது அப்படிங்கிறது ஹுதல் லில் முத்தகீன். ஹுதல் அப்படிங்கிற வார்த்தைக்குரிய அர்த்தமா இருக்குது. முத்தகீன்களுக்கு நேர்வழி காட்டும் சொல்லுது. முத்தகீன்னா யாருங்க? அதான் முத்தகீன்னா இறைவனுடைய அச்சமுடையவர்கள், தக்வா உடையவர்கள் அப்படிங்கிறது. அதனுடைய விளக்க கீழே வந்துச்சு. என்னங்க, மறைவானதை நம்பணும், தொழுகை கரெக்டா தொழுது, இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. இப்ப இந்த மாதிரி விஷயங்களை கீழே இந்த இடத்துல நல்லா சொல்றது ஒரு 2-3 விஷயங்களை மட்டும் சொல்லிடுறோம், ஹைலைட் பண்ணிட்டு விட்டுறோம். அதாவது ஈமான் நம்மளுடைய கல்பு சார்ந்த விஷயங்களை நம்மளுடைய உடல் ரீதியா செய்யக்கூடிய அந்த மாதிரி தொழுகையும் செய்யணும், அந்த மாதிரி பொருளாதார ரீதியாட்டு ஜக்காத்து போன்றதையும் செய்யணும் என்பதாக மூன்று விஷயங்களை மேலோட்டமா சொல்லிட்டு விடுறோம். தொழுகை செயல் மூலமா செய்யறது, ஜக்காத்துங்கிறது பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது, ஈமான் அப்படிங்கிறது ஹிருதயத்தோடு சம்பந்தப்பட்டது. இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தா தான் ஈமான் சொல்லுவாங்க. ஈமானுக்கு விளக்கம் சொல்லும் போதே இப்படிதான் சொல்லுவாங்க, இக்ராரும் பில் லிஸ்தான் தஸ்தீக்கும் பில் ஜனான் வல் அமலு பில் ஜவாரிஹ் என்பதாக சொல்லுவாங்க. நம்மளுடைய வாயால சம்மதிக்க வேண்டும், அல்லாஹ் ஒருத்தன் தான், இவர் என்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் என்பதாக நாம லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற வாயால கலிமாவை சொல்லணும். அதை மனசுல நம்பவும் வேண்டும், செயலில் நம்மளுடைய உறுப்புகளால் அதனை செயலாக்கம் கொடுக்கணும். இதுக்கு பேர் தான் ஈமான் அப்படி இல்லையா? அதனால இந்த மூணும் இருக்கணும் என்பதை வந்து நமக்கு சொல்லித் தருது. இந்த தக்வா உள்ளவங்க அவங்களுடைய செயலாக்கங்கள் எப்படி இருக்கும் என்பதாக வேற சில பயான்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்பாங்க. என்னங்க அது, முத்தகீன்களுடைய தன்மைகள் இப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராஇ வல் காதிமீனல் கைத. இந்த சொர்க்கம் அல்லாஹ் முத்தகீன்களுக்காண்டி அல்லாஹ் ரெடி பண்ணியிருக்கான். அந்த சொர்க்கத்து பக்கம் நீங்க விரைந்து ஓடி செல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவான். அந்த முத்தகீன்கள் யார் என்று சொன்னால் யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராஇ, அவங்க கஷ்டமான நிலையிலும் நல்ல செழிப்பான நிலையிலும் செலவழித்துக் கொண்டே இருப்பாங்க. நமக்கு வந்து பெரும்பாலான நிலைமையில சேலரி வாங்கினா சதக்கா செய்வோம், கையில கொஞ்சம் பறக்கத்தா தான் சதக்கா செய்வோம். மாசங்கள் பின்னாடி போக போக சதக்காவுடைய கனம் குறையுதா இல்லையா? மனுஷனுடைய பொதுவானது. ஆனா அல்லாஹ் முத்தக்குன்னு சொல்லும்போது யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராஇ, அவங்க கையில பொருளாதாரம் பலமாக இருந்தாலும் செலவழித்துக் கொண்டே இருப்பாங்க, குறைந்திருந்தாலும் அப்போ அவங்க அல்லாஹ்வுடைய வழியில செலவழிப்பாங்க. இது நம்ம பொருளாதாரம் மட்டும் இல்ல, நம்மளுடைய இது போன்ற குர்ஆன் கிளாஸ்களுக்கும் சேர்ந்துதான். இஸ்லாமிய ஒரு பயான் நடக்குது, அங்கேயும் கூட நம்மளுடைய நேரத்தை வேலைக்காண்டி போகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த நேரத்திலையும் உபயோகிக்கிறோம். ஃப்ரீயா இருக்கும், வெள்ளிக்கிழமை ஃப்ரீயா இருக்கிறனால வந்துடுறோம்.
வேலையான நேரத்துல நமக்கு வாய்ப்பு இருக்குன்னா நம்ம வந்து கலந்து கொள்ளதான் வேணும். அதுக்காண்டி வேலையை விடணும்னு சொல்லல, வேலைக்கு தான் வந்திருக்கிறோம். வாய்ப்பு இருக்குன்னா அங்கேயும் அந்த டைட்டான நேரத்துல கூட இந்த மாதிரி தீனுக்கான நேரத்தை செலவழிக்கிறோம். அதுதான் முத்தகீன்களுடைய அடையாளமா நம்ம பார்க்க முடியும். ஒல் காதிமீனல் கைல, கோபம் வந்துச்சுன்னா கோபத்தை அடக்கிடுவாங்க. அது மாதிரி ஒல் ஆஃபின் அனின் நாஸ், மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு தீமை அவங்கள்ட்ட இருந்துச்சுன்னா அவங்கள மன்னிச்சு விட்டுருவாங்க என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுவான்னு பார்ப்போம். எனவே இந்த மாதிரி தன்மைகள் நம்ம இடத்துல வந்தாதான் நாம முத்தகீன்ங்கிற லிஸ்ட்ல இருப்போம். நமக்கு இந்த குர்ஆன் நேர்வு காட்டுதுன்னு பார்ப்போம். இந்த இவங்க இருக்கிறாங்கல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பையன் இன்னொரு பையனை கொன்றுவான். அந்த பையனுடைய பேரு ஹாபில், காபில். ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை, ரெண்டு பையன்ல ஒரு பையன் இன்னொரு ஆளை கொன்றுவான். அதுக்கு காரணம் குர்ஆன் சொல்லும்போது சொல்லும், அந்த காபில்னு சொல்றோமா இல்லையா, காபில், அது மாதிரி இன்னொன்னு ஹாபில். இந்த ரெண்டுல வந்துட்டு நல்ல பையன் யாரு கெட்ட பையன் யாரு நமக்கு அடிக்கடி சந்தேகம் வரும். அதை ஞாபகம் வைக்கிறதுக்கு இப்படி வச்சுக்கலாம். ஹாபில் அப்படிங்கிறது ஹெச் வருது, ஹாப்பில உள்ளது, சரியா இல்லையா? காபில்ங்கிறது கில், கொலை அப்படிங்கிறதுல உள்ளது. அந்த காபில் அப்படிங்கிற பையன் தான் வந்து என்ன செய்யறான், கொலை செய்யறான். அந்த இடத்துல அவன் கொலை செய்யறதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் கர்ரபா குர்பானி கொடுக்குறாங்க. ரெண்டு பேருமே ஒரு அல்லாஹுக்காண்டி குர்பானி கொடுக்குறாங்க. அவங்க காலத்துல அப்படித்தான் இருந்துச்சு. இன்னைக்கு குர்பானி கொடுத்தா வந்து அறுத்து பங்கு வச்சிடறோம்ல ஏழைகளுக்கு. அவங்க காலத்துல குர்பானி கொடுத்தாச்சும் அது வெட்ட வழி மைதானத்துல விட்டுறணும். மேல இருந்து ஒரு கதிர்வீச்சு, ஒரு மின்னல் மாதிரி ஒரு தீ வரும், அது அப்படியே சுட்டு பொறுக்கி பொசுக்கிட்டு போயிடும். அந்த மாதிரி பொசுக்கிட்டு போச்சுன்னா இது வந்துட்டு கபூல் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். யாருடைய இது கபூல் ஆகுது அப்படியே அங்க கிடந்து நாறிக்கிட்டு இருக்கும் என்பதை நம்ம பார்க்கிறோம். அதுல அந்த ஹாபில்ங்கிற பையன் செஞ்ச அந்த குர்பானியை வந்து அல்லாஹ் அங்கீகரிச்சுட்டான். இவன் அவன் மேல கொலை, இவன் வந்து அதுல பொறாமைப்பட்டுக்கொண்டு அவனை கொலை செய்யறான்னு பார்ப்போம். அந்த இடத்துல அந்த பையன் சொல்லுவான், அந்த நல்ல பையன் இருக்கிறான்ல, யாருடைய குர்பானி அங்கீகரிக்கப்பட்டுச்சோ அந்த பையன் சொல்லுவான், என்னோடது மட்டும் அங்கீகரிக்கப்பட்டுச்சது, உன்னுடைய அங்கீகரிக்கப்படாத காரணம் என்னமா தகப்பல்லாஹு மினல் முத்தகீன், அல்லாஹ் அமல்களை அங்கீகாரம் செய்வது முத்தகீன்களுடைய அமலை மட்டும் தான் ஏத்துக்குருவான். நல்லவங்களை யார் அல்லாஹ் பயந்து நடக்கிறாங்களோ இவங்களுடைய அமலை மட்டும் தான் ஏத்துக்குருவான் என்பதாக சொல்லுவாங்க. எவ்வளவு பெரிய ஒரு பாரதூரமான ஒரு சொல்லுன்னு பாருங்க. இன்னைக்கு நம்ம எவ்வளவு அமல் செய்யறோம், என்னென்ன அமல் செய்யறோம், சதக்கா, நோம்பு, ஹஜ்ஜு, உம்ரா செய்யறோம், ஹஜ்ஜு தொழுவுறோம், எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம செய்யறோம். இதெல்லாம் அங்கீகாரமா இல்லையாங்கிறது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். இதெல்லாம் அல்லாஹ் சொல்லும் போது எத்தகப்பல் அல்லாஹு மினல் முத்தகீன், முத்தகீன்களுடைய அமலை மட்டும் தான் ஏத்துக்கிறோமா. இங்கேயே அப்படிதான் இருந்துச்சு, முத்தகீன்களுக்கு நேர்வழி காட்டணும்னு இருந்துச்சு. நாம செயல்படுறோம், இது அங்கீகாரமா இல்லையான்றது நம்ம வந்து பயந்துகிட்டே இருக்கணும். எனவேதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த காபாவை புதுப்பிச்சதுக்கு அப்புறம் துவா செஞ்சாங்க, ரப்பனா தக்கப்பல் மின்னா, அல்லாஹ்வே இதை நீ அங்கீகரித்துக் கொள் அப்படின்னு துவா செஞ்சாங்கன்னு பார்ப்போம். எனவே நாம செய்யக்கூடிய அமல்கள் என்ன அமல் செய்யறோமோ அந்த அமலை செஞ்சு போட்டு அல்லாஹ்வே இதில் அங்கீகரிப்பாயாக அங்கீகரிப்பா என்பதாக நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். தக்வா உள்ளவங்களை மட்டும் தான் ஏத்துக்குருவான்னு பார்ப்போம். எனவே நாம முத்தகீன்களா எங்களை ஆக்கிவே என்பதாக நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கிட்டு இருக்கணும்னு பார்ப்போம். முத்தகீன்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்பதாக நம்ம ஹதீஸ் பார்ப்போம். ஹராமா ஹலாலா என்று சந்தேகம் வரும்போது அதை செய்யலாமா செய்யாம இருக்கணுமாங்க?
ஹதீஸ்ல தெளிவா பார்ப்போம். அல் ஹலாலு பையினுன் உல் ஹராமு பையினுன். ஹலால் என்பது வெட்ட வெளிச்சமா இருக்குது, தெளிவா இருக்குது. ஹராம் இதுதான் என்பது தெளிவாக்கப்பட்டிருக்குது. ஆனா சிலதுல சந்தேகம் இருக்குது, அதை நீங்க கவனமா இருக்கணும், பேணுதலா எடுத்துக்கொள்ளணும் என்பதாக ஹதீஸ்ல சொல்லுவாங்க. புகாரில பார்ப்போம், இப்னு மாஜால வரக்கூடிய ஹதீஸை பார்ப்போம். லா யப்லுகுல் அப்து அன் யகூன மினல் முத்தகீன. ஒரு மனிதன் அவன் முத்தகீன்களுடைய அந்த தரஜாவை அடையவே முடியாது. எதுவரை என்றால் எதில் பிரச்சனை இல்லை அப்படின்னு இருக்குமோ அந்த மாதிரி காரியங்களை கூட விட்டுறணும். ஹத்தா யதா மால் அபாசி பிஹி. சிலது ஹராமும் தெளிவா இருக்கும், அது செய்யவே கூடாது. சிலது தெளிவு இல்லாதனால கொஞ்சம் செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு ஹைக்கு நைக்குங்கிற மாதிரி இருக்கும். அதை செஞ்சாச்சுன்னா நமக்கு கொஞ்சம் பெரிய பாரதூரமானது கிடையாது. சின்ன ஒரு சந்தேகமா இருக்குது. இந்த மாதிரி ஒரு சின்ன சந்தேகமா உள்ளதையும் கூட விட்டு விலக வேண்டும். அதுதான் முத்தகீன்களுடைய அடையாளம் என்பதாக சொல்றாங்க. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நம்ம வந்து அந்த மாதிரி கடந்து போயிடுறாங்க. நம்ம வந்துட்டு பேங்க்ல போடுறதா இருக்கட்டும் பைசா, அல்லது இன்சூரன்ஸா இருக்கட்டும், சில விஷயங்கள் சிலதுல இன்சூரன்ஸ் கட்டாயம் நமக்கு கட்டாயப்படுத்தும் கவர்மெண்ட், அது நம்ம செஞ்சுதான் ஆகணும். மற்றபடி எதுல ஹராம் இருக்குது அந்த மாதிரி லைஃப் இன்சூரன்ஸ் எல்லாம் அனுமதி கிடையாது. வட்டி இந்த மாதிரி விஷயங்கள் இது கூடுமா கூடாதா என்பதெல்லாம் வரும்பொழுது நம்ம மட்டும் முழுசா அதை விட்டு விலகிக் கொள்ளணும் அப்படிங்கிறதா நாம முத்தகீன்களுடைய அடையாளமாக பார்க்க முடியும். சின்ன சின்ன விஷயங்களை பேணி நடக்கணும். ஒரு வரலாறு நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பேன். சட்டங்கள் யாவுமே பெரியவங்களுக்கு தானுங்க, குழந்தைகளுக்கு சட்டமே வராது. குழந்தைகளுக்கு சட்டமே வராது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அவங்களுடைய பேரன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு கூட போயிட்டு இருக்கும்போது என்ன செய்வாருங்க, நான் அடிக்கடி சொல்லக்கூடிய வரலாறு தான் இது. கஹ் கஹ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஹதீஸ்ல வரும். சொல்லுங்க, ஒரு பேர் சுமத்தை எடுத்து சாப்பிட்டு வராங்க, குமிச்சு வைக்கப்பட்டிருக்கோம் அந்த ஏழைகளுடைய பேச்சு. அதை எடுத்து இந்த பையன் அவர் சின்ன பையன் எடுத்து வாயில போட்டுருவாரு. அந்த இடத்துல கண்டிப்பாங்க கஹ் இந்த வார்த்தை அப்படியே வரும். கஹ் கஹ் சீ சீ, இது நமக்கு அனுமதி கிடையாது, இதெல்லாம் ஏழைகளுக்கு சொந்தமானது, அடுத்தவங்க பொருள், நீ எப்படி இதை சாப்பிட்ற என்பதாக அவங்கள வந்துட்டு வாயில கையை விட்டு அதை எடுத்து துப்ப சொல்லுவாங்கன்னு பார்ப்போம். சட்டங்கள் அப்படிங்கிறது பெரியவங்களுக்கு தான், குழந்தைகளுக்கு சட்டம்லாம் வராது. ஆனாலும் முத்தகீன், அல்லாஹ் முழுசா பயந்து நடக்கணும் என்ற அடிப்படையில பச்சிளம் குழந்தையா இருக்கும்போதே நம்ம வந்து பயிற்சி வைக்கிறாங்கன்னு பார்ப்போம். இதுதான் முத்தகீன்கிற அடையாளமா இருக்குது. எனவே இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து பேணி நடக்கணும். எனவே எங்களுடைய நேரங்களையும் காலத்தையும் இறைவனுக்கு பொருத்தமான வழியில செலவழிக்கணும். செலவழிச்சாதான் நம்ம அந்த முத்தகீன் என்ற கூட்டத்தில் வர முடியும்.